P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாலடியாரில் அறன் வலியுறுத்தல் அப்படின்ற நான்காவது அதிகாரத்தில் வரக்கூடிய முப்பத்தி இரண்டாவது பாடலுடைய பொருள், தெளிவுரை, எளிய விளக்கம் இதெல்லாம் பார்க்கலாங்க. முதல்ல எளிமையாக பார்த்துடலாம். அதாவது வாழ்க்கையில் பணங்கிறது அவசியந்தாங்க. ஆனால் பணம் மட்டுமே போதும்னு இருந்தால் அது எப்படி? அப்படி பணம் மட்டுமே இருந்தால் போதும், மற்றது எந்த செயல்களும் எதுவுமே நமக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் பணம் தேடுறதுக்காகவே செலவழிச்ச ஒரு நெஞ்சத்துக்கிட்ட சம்மட்டியில் அடிக்கிற மாதிரி கேட்குற கேள்வி தாங்க இந்த பாடல். அட அற்ப நெஞ்சே, பணம்ன்றது வாழ்க்கைக்கு அவசியம்தான். ஆனால் அந்த பணம் மட்டுமே இருந்தால் போதுன்ற மாதிரி உன்னோட வாழ்நாளெல்லாம் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவும், சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும், சேர்த்து வச்சதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாங்கிறதுக்காகவுமே உன்னுடைய செயல்கள் அத்தனையுமே இருந்துச்சே. நீ என்ன நினப்பில் இப்படி வந்து பணம் பணம்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தேன்னா, இதே உடம்போட இதே இளமையோட நாம் என்னென்னைக்கும் வாழ்ந்துட்டு இருப்போம். அதனால் நம்மளுக்கு பணம் இருந்தால் தான் சுகபோகமாக வாழ முடியும் அப்படின்ற நினப்பில் தானே நீ பாட்டுக்கு இந்த மாதிரி சொத்து சேர்த்திறதுலையே கவனமாக இருந்துட்டு நல்லது ஏதாவது செய்யணும், தான தர்மம் பண்ணணும், நல்ல நல்ல அறச்செயல்கள் செய்யணுங்கிறதையே மறந்து போயிட்டியே. இப்போ நீ என்ன பண்ண போகிற? உன்னோட வாழ்நாளெல்லாம் இதுலேயே வீணாக போயிடுச்சு. உனக்கு கண்டிப்பாக இறப்பு வரதான் போகுது. நீ இறக்காமல் இருக்க போகிறதே இல்லை. இறந்ததுக்கு அப்புறமா நீ உன்னோட சொத்து சொகத்தை எல்லாம் தூக்கிட்டு போக முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ப நீ இங்கேயே விட்டுட்டு போற சொத்து சுகத்தை எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சுட்டு எடுத்துட்டு போற புண்ணியத்தை சேர்க்காம விட்டுட்டியே, இப்ப நீ இதுக்கு என்ன பண்ண போறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறது மூலியமா நம்மளுடைய மனத்துக்கிட்ட நாமளே நம்மளை கேள்வி கேட்கிற மாதிரி கேட்கிறாருங்க. அதாவது எப்பவுமே தொடர்ந்து நல்ல நல்ல செயல்களை செய்யறத ஆரம்பத்துல இளமையிலேயே சிறு வயதிலேயே பழகி பின்பற்றணும் அப்படின்ற ஒரு கருத்தை தான் இந்த பாடல்ல சமண முனிவர் ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காருங்க. வாங்க அந்த பாடலை பார்த்துடலாம்.
நாலடியார் முப்பத்தி இரண்டாம் பாடல். ஆவாம் நாம் ஆக்கம் நசைஇ அறம் மறந்து போவாம் நாம் என்னா புலை நெஞ்சே ஓவாது நின்று உணற்றி வாழ்தி எனினும் நின் வாழ்நாள்கள் சென்றன செய்வது உரை. ஆவாம் நாம் ஆக்கம் நசைஇ அறம் மறந்து போவாம் நாம் என்னா புலை நெஞ்சே ஓவாது நின்று உணற்றி வாழ்தி எனினும் நின் வாழ்நாள்கள் சென்றன செய்வது உரை.
இப்போ இதனோட பொருள் பார்க்கலாங்க. ஆவாம், அதாவது ஆவார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிழைப்பார், தக்கார், வாழ்வார், உயர்வார் அப்படின்றது பொருள். அதாவது இவங்க ஆவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க நல்லா பிழைப்பாங்க, நல்லா வாழுவாங்க, நல்லா மேலும் மேலும் உயருவாங்க அப்படின்றது பொருளாக இருக்குது. இந்த இடத்துல ஆவாம் நாம் அப்படின்னு இருக்குது. இந்தக்கு என்ன பொருள்னா என்றும் நாம் வாழ்ந்திருப்போம் அப்படின்ற அர்த்தம். ஆக்கம் அப்படின்ற சொல்லுக்கு செல்வம், ஒன்றை ஆக்கிறது, உண்டு பண்ணுறது, உயர்வு, பெருக்கிறது, பெருக்கம், நுகர்பொருள், ஆசி, இந்த மாதிரி பல பொருள் இருக்குங்க. இந்த இடத்துல ஆக்கம்ன்றதுக்கு செல்வம்னு எடுத்துக்கலாம். அடுத்து நசையி அப்படின்னா விருப்பம், ஆசை அப்படின்னு பொருள். போவாம் நாம் அப்படின்னா போக மாட்டோம், அதாவது எங்கே போக மாட்டோம்? இறக்க மாட்டோம். என்ன அப்படின்னா என எண்ணி, புலை அப்படின்னா இழிவு, அற்பமானது அப்படின்னு அர்த்தம். ஓவாது அப்படின்றதுக்கு ஓயாது, இடைவிடாது, ஒழியாது அப்படின்னு அர்த்தம். உணற்றி அப்படின்னா முயற்சி செய்கிறது, உற்சாகம், ஊக்கம், செஞ்சுட்டே இருக்கிறது, செயலாற்றுறது, தூண்டி விடுறது, இது எல்லாமே உணற்றி அப்படின்ற பொருள் குறிக்குது. அடுத்ததா தெளிவுரையை பார்க்கலாங்க. என்றென்றும் நாம் வாழ்ந்திருப்போம், இறந்து போக மாட்டோம் என்று எண்ணி இடைவிடாமல் செல்வத்தை தேடுவதற்காகவே செயலாற்றிவிட்டு நல்ல அறச்செயல்களை செய்ய மறந்த அற்ப நெஞ்சே, உன் வாழ்நாள்கள் செல்வத்தை சேர்ப்பதிலேயே சென்றுவிட்டதே. நீ இறந்த பின்பு தேடிய செல்வத்தை விட்டுவிட்டுத்தான் செல்லப் போகிறாய். மறுமைக்கு தேவையான அறச்செயல்களை செய்யாமல் விட்டுவிட்டாயே, அதற்கு என்ன செய்ய போகிறாய் என்பதை எடுத்துச் சொல்வாயாக என்று தன் நெஞ்சத்திடம் கேள்வி கேட்பதன் வாயிலாக அறச்செயல்கள் செய்வதை வலியுறுத்துகிறது இப்பாடல்.
இதோட முப்பத்தி இரண்டாவது பாடல் முடிஞ்சிருச்சுங்க. இனி இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து கவனிங்க. நன்றி.